Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் உப்பு சீடை, காரச்சீடை வெடிக்காமல் சிம்பிளான முறையில் ஒரு சில டிப்ஸ்களோட எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம முதல் பச்சரிசி மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. பச்சரிசியை 3 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டுங்க. அதை நிழல்லையே ஃபேன் காற்றுல உலர்த்திட்டு அரிசியில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்போதே மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு நல்லா சலிச்சிட்டு அதை ஸ்டவ்வில் கடாயில் போட்டு நல்லா வறுத்துட்டு இந்த பதத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க மாவை. இந்த மாவுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு நான் மாவு எடுத்துருக்கேங்க. ஒரு கப்பு மாவு எடுத்துகிட்டு அந்த மாவை பார்த்திங்கன்னா சல்லடியில் வச்சு நல்லா சலிச்சுக்கணுங்க. அதை இந்த மாதிரி அடியில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு சல்லடியில் கொட்டிக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா உளுந்துங்க. உளுந்தை நல்லா வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்துட்டு பொன்னிறமாக வறுத்து நல்லா பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதிலிருந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்த ஒரு கப்பு மாவுக்கு 2 ஸ்பூன் உளுந்து மாவு சேர்த்திக்கோங்க. 2 ஸ்பூன் உளுந்து மாவு சேர்த்துட்டு இதை பார்த்திங்கன்னா நல்லா சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. எதுக்காக சலிக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதில் ஒரு கப்பி கூட இருக்கக்கூடாதுங்க. கப்பி இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக சலிச்சு இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. கப்பு இருந்ததுன்னா பார்த்திங்கன்னா சீடை வந்து வெடிச்சிரும். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள் சேர்த்திக்கோங்க. 2 சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்திக்கோங்க. வெண்ணெய் பார்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்தோடனே சேர்த்தாதீங்க. முன்னாடியே எடுத்து வச்சு இந்த மாதிரி ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கும்போது சேர்த்திக்கோங்க. வெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெண்ணெய் பார்த்திங்கன்னா மாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. வெண்ணெய் பார்த்திங்கன்னா அதிகமாகவும் சேர்த்தாதீங்க. வெண்ணெய் அதிகமாக சேர்த்துனிங்கனாலும் சீடை எண்ணெய் குடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரே முட்டா தண்ணி சேர்த்திடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. இந்த பதத்துக்கு பார்த்திங்கன்னா மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவை பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக 3 விரல் வச்சு உருட்டணுங்க. இந்த மாதிரி 3 விரல் வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு டைட்டாக உருட்டாதீங்க. கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா அழுத்தம் கொடுக்காம சாஃப்டாக உருட்டிக்கோங்க. இதை பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப டைட்டாக உருட்டினீங்கன்னா நீங்கள் சீடையை எண்ணெயில் போடும்போது வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நல்லா சாஃப்டாக உருட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு விரல் வச்சு உருட்டினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எண்ணெயில் போடும்போது வெடிக்காது. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. பிளேட்டில் வச்சதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன டூத் பிக்கோ அல்லது இந்த மாதிரி ஊசியோ வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி வச்ச உருண்டைகளை எடுத்து அதில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டை போட்டுக்கோங்க.
இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை ஒரு 5 நிமிஷம் ஃபேன் காற்றுல உலர்த்திட்டு அதுக்கப்புறமா பொரிச்சிங்கன்னா சீடை பார்த்திங்கன்னா வெடிக்காமல் வருங்க. இதையும் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் ஆனோடனே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு சீடை உருண்டை மட்டும் போட்டு பாருங்கள், வெடிக்காமல் வருதான்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா வெடிக்காமல் தான் வருது. நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற எல்லா உருண்டைகளையும் ஒன்று ஒன்றா சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு மெயினாக பார்த்திங்கன்னா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. உருண்டைகளை சேர்த்துட்டு உடனே கரண்டி போட்டு கிளறாதீங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு இந்த மாதிரி கரண்டி விட்டு கிளறி எடுத்துக்கோங்க. அடுப்பை பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு இந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயில் இருக்கிற பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிருச்சு. நமக்கு சீடையும் நல்லா பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலிருந்து இந்த சீடைகள் எல்லாம் எடுத்துக்கலாங்க. ஒரு சீடை கூட வெடிக்காமல் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரியே பார்த்திங்கன்னா நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற எல்லா சீடை உருண்டைகளையும் எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கணுன்னுவே எண்ணெயிலிருந்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான உப்பு சீடை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி உப்பு சீடை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை சீடை செய்யலாங்க. வெள்ளை சீடை செய்யறதுக்கு அரை கப்பு நான் வெல்லம் எடுத்திருக்கேங்க. அரை கப்பு வெல்லம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கோங்க. அதே கப்பில் 1/4 கப்பு தண்ணி சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது பாகுபதமெல்லாம் வர வேண்டியது இல்லைங்க. வெல்லம் நல்லா கொதித்து வந்தால் மட்டும் போதும். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா கொதித்து வந்துருச்சு. இதை அடுப்பிலிருந்து எடுத்துகிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த இனிப்பு சீடை பண்ணுறதுக்கு உப்பு சீடை செஞ்ச அதே மாவை 1 கப்பு எடுத்துக்கலாங்க. அரை கப்பு வெல்லத்துக்கு 1 கப்பு மாவு எடுத்துக்கோங்க. அதை சல்லடியில் சேர்த்திக்கோங்க. அதே மாதிரி உளுந்தை வறுத்து பொடி செஞ்சு சலிச்சு வச்சுருக்கிற மாவு, உளுந்து மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. கப்பி எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. கப்பி இருந்ததுன்னா பார்த்திங்கன்னா சீடை வெடிச்சு வந்துடும். அதனால் இந்த மாவை நல்லா ஃபைன் பவுடராக சலிச்சு இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா நான் இனிப்பு சீடைக்கு வெள்ளை எள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. துருவின தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாங்க. இதுக்கும் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லா கட்டியாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற அளவுக்கு எடுத்து வச்சு சேர்த்திக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு மாவில் பார்த்திங்கன்னா இந்த வெண்ணெய் எல்லா பக்கமும் கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்துவிட்டு எடுத்துக்கோங்க.
நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம வெள்ளைப்பாகு நல்லா ஆற வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கோங்க. அந்த வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. வெள்ளைப்பாகு சூடாக சேர்த்தாதீங்க. ரூம் டெம்பரேச்சருக்கு நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரே முட்டா வெள்ளைப்பாகை சேர்த்திடாதீங்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச வெள்ளைப்பாகு பார்த்திங்கன்னா இதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதையும் பார்த்திங்கன்னா முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக வர வரைக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி 3 விரலால் சின்ன உருண்டைகளாக எடுத்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்காம பிடிச்சிக்கோங்க. ரொம்ப அழுத்தி பிடிக்கக்கூடாது. நீங்கள் உள்ளங்கையில் கூட வச்சு பிடிச்சிக்கலாங்க. உள்ளங்கையில் வச்சாலுமே நல்லா அழுத்தம் கொடுக்காம பிடிச்சிக்கோங்க. இல்லை இந்த 3 விரலால் உங்களுக்கு பிடிக்க வரும்னாலும் பிடிச்சிக்கலாங்க. இதே மாதிரி நம்மகிட்ட இருக்கிற எல்லா உருண்டைகளையும் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா அழுத்தம் கொடுக்காம நல்லா சாஃப்டாக வர மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா மாவுலையும் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆன உடனேவே அதில் இதே மாதிரி ஒரு உருண்டை மட்டும் போட்டு பாருங்கள். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா வெடிக்காமல் தான் வருது. அதனால் நம்ம அடுத்தடுத்த உருண்டைகளை இதில் சேர்த்திக்கலாங்க. ஒன்று ஒன்றா சேர்த்திக்கோங்க. ரொம்ப அதிக உருண்டை சேர்த்திடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை பார்த்திங்கன்னா மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. மேலே மட்டும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். ஒரு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா கரண்டி விட்டு கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்தோடனே அப்பப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி பொரிஞ்சு வரும். பார்த்துங்க, ஒரு சீடை கூட வெடிக்காமல் வருதுங்க. இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ஒரு சீடை கூட வெடிக்காதுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு சீடையும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிருச்சுங்க. இப்போ சீடை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாங்க. பாருங்கள், ஒரு சீடை கூட வெடிக்காமல் வந்திருக்கு. எல்லா சீடையும் எண்ணெயிலேருந்து எடுத்துக்கோங்க. நம்ம மீதி எடுத்து வச்சுருக்கிற சீடை உருண்டைகளையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. அடுப்பை அதே மாதிரி மீடியம் ஹீட்லேயே லோ ஃப்ளேமில் வச்சு மாற்றி மாற்றி இந்த மாதிரி கரண்டி வச்சு திருப்பி திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கம் ஒரே மாதிரி வரும். கலர் சேஞ்ச் ஆனோடனே எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாங்க. சூப்பரான இனிப்பு சீடை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் நான் சொன்ன இதே மெத்தடில் இனிப்பு சீடை, உப்பு சீடை ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. ஒரு சீடை கூட வெடிக்காமல் வந்துச்சுங்க. நான் சொன்ன எல்லா டிப்ஸையுமே ஃபாலோ பண்ணி இந்த ரெண்டு சீடையுமே இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.